பூர்வம்னு சொன்னா கிழக்கு திசை, சூரியன் கிழக்கு திசையை நோக்கி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த அவருக்குரிய அந்த ஸ்மிருதியானது சொல்கிறது. சூரியன்கிறது நடுவுல வச்சிருப்பா, மத்திய ரக்த வர்த்தூராகால மண்டலேன்னு சொல்லிட்டு தான் சூரியனை சொல்லியிருப்பா. கோண வடிவிலே இருக்கக்கூடிய ஒரு மண்டலத்திலே தட்சிணாபிமுகமாக தெற்கு நோக்கி அவர் உட்கார்ந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த செவ்வாய்க்கு சொல்கிறார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில்களில் நவக்கிரகங்கள் ஒன்றை ஒன்று ஏன் பார்ப்பதில்லை என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதுல நிறைய பேர் இதற்கு ஒவ்வொரு விதமான விளக்கத்தினை சொல்வார்கள். நவகிரகங்களுடைய பணி மனிதர்களாகிய நம்மை பார்ப்பதுதான். அந்த கிரகங்களே ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டால் அவர்களுடைய பணியை அவர்களால் சரியாக செய்ய இயலாதுங்கிற மாதிரிலாம் நிறைய கற்பனை கதைகளை சொல்லி இருப்பார்கள். உதாரணத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லியிருப்பார். ஒரு குருவினுடைய ஒரு பார்வை நம் மீது படும் பொழுது நமக்கு நன்மை என்பது நடக்கிறது. அந்த குருவை பார்த்த மாதிரி சனி கிரகத்தை கொண்டு போய் வச்சோம்னா சனியானவர் குருவை பார்க்கும் பொழுது அவருடைய மனமே சஞ்சலப்பட்டு விடுமே, அதனால் குரு தன்னுடைய செயலை செய்ய முடியாமல் தடுமாறுவாரே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கதைகளை இவர்களாக தங்களுடைய கற்பனையின் மூலமாக உருவாக்கி இருப்பார்கள். அதுபோல் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல ஆகம விதிகளின்படி நவகிரக பிரதிஷ்டை என்பதே ஆலயங்களில் கிடையாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பிராச்சீனமான ஆலயங்கள்ல, அதாவது ஒரு 1000 ஆண்டு பழமையான ஆலயங்களா இருந்தா கூட சரி, அங்கே நவகிரகங்களை எப்பொழுது பிரதிஷ்டை செய்திருப்பார்கள் பார்த்தோம்னா அதிகபட்சமாக 150லிருந்து 200 ஆண்டுகளுக்குள்ளதான் பிரதிஷ்டை பண்ணியிருப்பார். அந்த ஆலயத்தினை எழுப்பும் பொழுதே நவகிரகங்களை எந்த ஆலயத்திலையுமே பிரதிஷ்டை செய்ததில்லை என்பதுதான் நிஜம். சரி, இப்படி பிரதிஷ்டை செய்யும் பொழுது அந்தந்த ஆலயத்தினுடைய ஆகம விதிகளின்படி செய்கிறார்கள். ஆகம விதினா, அதாவது இப்ப சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வரும்பொழுது அவருக்கு எப்படி சொல்லுவார் பார்த்தோம்னா, ரக்த வர்த்தூலாகார மண்டலே பிரதிஷ்டிதம், அதாவது எப்படி பிராச்ச முகம் அப்படின்னு சொல்லுவா, அதாவது பூர்வ திக்பாகே அவர் வந்து கிழக்கு நோக்கி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. அவருடைய முகமானது பூர்வாபிமுகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. பூர்வம்னு சொன்னா கிழக்கு திசை, சூரியன் கிழக்கு திசையை நோக்கி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த அவருக்குரிய அந்த ஸ்மிருதியானது சொல்கிறது. அதே மாதிரி சந்திரன் என்று வரும் பொழுது அவருக்கு வந்து சதுரஸ்ராகார மண்டலேன்னு சொல்லுவார். ஒரு சதுர வடிவான ஒரு மண்டலத்திலே அவர் பக்ஷிமாபிமுகமாக மேற்கு நோக்கி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சந்திரனுக்கு சொல்லி இருப்பார்கள். அதே மாதிரி செவ்வாய் என்கின்ற வரும்பொழுது திரிகோணாகார மண்டலேம்பா, முக்கோண வடிவிலே இருக்கக்கூடிய ஒரு மண்டலத்திலே தட்சிணாபிமுகமாக தெற்கு நோக்கி அவர் உட்கார்ந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த செவ்வாய்க்கு சொல்கிறார்கள். புதன் என்று வரும்பொழுது அந்த சூரியனிடமிருந்து ஈசான்ய திக் பாகத்திலே, சூரியன்கிறது நடுவுல வச்சிருப்பா, மத்திய ரக்த வர்த்தூராகால மண்டலேன்னு சொல்லிட்டு தான் சூரியனை சொல்லியிருப்பா. அவரிருந்து அந்த சூரிய கிரகத்திலிருந்து ஈசான்ய பாகத்திலே, அதாவது வடகிழக்கு பாகத்திலே அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னா பூர்வாபிமுகமாக கிழக்கு நோக்கி அந்த புதனானவர் அமர்ந்திருப்பார் சொல்லுவார். அதே மாதிரி குரு அப்படிங்கிற கிரகம் வரும் பொழுது வடக்கு திசையிலே வடக்கு நோக்கி அவர் அமர்ந்திருப்பார், உத்தராபிமுகம் என்று அவருக்கு ஸ்மிருதியானது சொல்லும். சுக்கிரன் என்று வரும்பொழுது சூரியனுக்கு கிழக்கு திசையிலே அவரும் கிழக்கு நோக்கியே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி யாரு சுக்கிரனுக்கு சொல்லியிருப்பார்கள். சனி என்று வரும்பொழுது அந்த சூரியனிடமிருந்து மேற்கு திசையிலே நேர் மேற்கு திசையிலே பட்சிமாபிமுகமாக மேற்கு நோக்கி இந்த சனைச்சரன் என்கின்ற கிரகமானது இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி நிருதி என்று சொல்லப்படக்கூடிய தென்மேற்கு திசையிலே ராகு என்கின்ற கிரகம் தட்சிணாபிமுகமாக தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. கேது அப்படின்னு வரும்பொழுது அது வடமேற்கு திசையிலே வாயவ்ய திசைன்னு சொல்லுவா. அந்த வடமேற்கு திசையிலே தெற்கு நோக்கி அவருக்கு கேத்துங்கிறவர் அமர்ந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த ஸ்மிருதியானது சொல்கிறது. அதன் அடிப்படையிலே தான் ஆலயத்திலே நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றன. ஆனா நீங்க இதே அந்த சோழ மண்டலத்திலே இருக்கக்கூடிய ஒரு சில ஆலயங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாயவரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மயிலாடுதுறைன்னு சொல்றா இல்லையா, அந்த சீர்காழி, மாயவரம், திருவாரூர் அந்த மாதிரி இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கே வைதீக பிரதிஷ்டை என்பதை செய்திருப்பார்கள். அங்க பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகங்களிலே ஒரு சில கிரகங்கள் தங்களுக்குள்ளாகவே பார்த்து கொள்வது போல கூட அமைத்திருப்பார்கள். பொதுவாக நம்ம பெரும்பாலும் நம்ம சொன்னதுதான் முதல்ல சொன்ன விதியானது. ஆனால் ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தோம்னா இந்த விதிக்கு நேர் மாறாக, சார் அங்க போய் பார்த்தா ஒன்னொன்னு கிரகம் அதுவே ஒரு சிலது பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி கூட வச்சிருக்காங்க, இவங்க ஏதோ தெரியாதனமா வச்சுட்டாங்க போல இருக்கு, தப்பா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் நாம ஒரு கற்பனையை வளர்த்து கொள்ளக்கூடாது. அது அந்த ஆலயத்தினுடைய அவர்கள் பின்பற்றக்கூடிய அந்த விதிமுறைகளின் அடிப்படையிலே, அவர்கள் கற்றுக்கொள்கின்ற அந்த வேதத்தினுடைய அடிப்படையிலே அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. சாமவேதம்ங்கிறது ஒரு மாதிரி சொல்லி இருக்கும், சாமவேதத்தை பின்பற்றுபவர்கள் அதுபோல் அமைத்திருப்பார்கள். அதே மாதிரி யஜுர்வேதத்தை பின்பற்றுபவர்கள் ஒரு மாதிரி அமைத்திருப்பார்கள். அவரவர் சம்பிரதாயப்படி அவரவர்கள் எந்த வேதத்தினை பின்பற்றுகிறார்களோ அந்த வேதத்தினுடைய ஸ்மிருதி என்ன சொல்லி இருக்கோ அதன் அடிப்படையிலே அந்த நவகிரகங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இதுல ஒரு கிரகம் இன்னொன்னு பார்த்துக்கவே இல்லையே, அந்த கிரகமானது இன்னொரு கிரகத்தை பார்த்தா அதனுடைய தன்மை மாறிடும்னு சொல்லிட்டு தான் இப்படி வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நாம நினைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றோம். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.